வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜயின் அடுத்த பிளான், தவெகவில் புதிய மாற்றம், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மட்டும் மையமாக வைத்து எப்படியாவது அந்த தேர்தலில் வெற்றி பெற்று தமிழகத்தில் ஆட்சியை நாம் ஆட்சியை அமைத்து விட வேண்டும், முதலமைச்சர் அரியணையில் ஏறியாக வேண்டும் என்ற ஒரு முடிவில் நடி நடிகர் பட்டாளத்தையும் நடிகர் என்ற உச்சத்தையும் உதறி தள்ளிவிட்டு தற்போது தமிழக அரசியலில் குதித்து இருக்கும் விஜய் அவர்கள் தீவிரமாக அரசியல் பணியில் தவெக என்ற கட்சியை முன்னிறுத்தி செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது விஜய் அவர்களுடைய அடுத்த பிளான் பெரிதாக இருக்கிறது என்றே கூறப்படுகிறது தவெகவில். அதாவது வடக்கு, டெல்டா, மேற்கு மண்டலங்களில் கால் பதித்துள்ள விஜய் இன்னும் தென் மாவட்டங்களில் களமிறங்காமல் இருப்பது விமர்சனத்திற்கு ஆளானது. அதாவது மதுரையில் மாநாடு நடத்தியதோடு நிறுத்திவிட்டார். இதனால் வரும் நாள்களில் தென் மாவட்டங்களை குறிவைத்து விஜயின் சுற்றுப்பயணத்தை திட்டமிட தவெக முனைப்பு காட்ட உள்ளதாம். பொங்கலுக்கு பிறகு நெல்லை அல்லது தூத்துக்குடியில் மக்கள் சந்திப்பை நடத்த உள்ளதாக கூறப்படுகிறது. விஜய் அவர்களுடைய அடுத்தடுத்த அரசியல் பிளான்கள் தற்பொழுது ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தற்பொழுது பொங்கல் மற்றும் அதற்குள்ளாகவே நாம் பார்த்துவிட வேண்டும், அனைத்து விதமான மக்களையும் சந்தித்து விட வேண்டும். அதன் பிறகு பிரச்சாரத்தையும் வந்து நடத்த ஒரு சில திட்டங்களையும் திட்டம் வகுத்து கூட்டணி மற்றும் எந்தெந்த இடத்தில் யார் யாரை களமிறக்குவது, வேட்பாளர் மற்றும் ஒரு சில தொகுதிகளில் அடிப்படை உறுப்பினர் மற்றும் அடிமட்ட level booth committee, booth agency என அனைத்து விதமான அரசியல் பணிகளும் இன்னும் அதிகமாக இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் வந்து பார்க்க வேண்டும் என்றால் விஜய் அவர்களுடைய நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போதுமானதாக இருக்காது. அதனால் இனி வரக்கூடிய நாட்களில் மிக தீவிரமான அரசியல் பணியில் விஜய் அவர்கள் இறங்கினால் மட்டுமே அதுக்கான பணிகள் நிறைவு செய்யப்படும். அதுக்கேற்றற்போல் விஜய் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஈரோட்டில் பேசிய விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் விஜய் வாய் திறக்கவில்லை என அரசியல் கட்சிகள் சாடியும் இருந்தன. மேலும் தேசிய அளவில் எதிரொலிக்கும் எம்ஜிஎன்ஆர்இஜிஏ திட்டத்திற்கு மாற்றான அதாவது விபிஜி ஆர்எம்ஜி ஆர்எம்ஏஎம்ஜி மசோதாவை பற்றியாவது ஈரோட்டில் கூட்டத்தில் அவர் பேசுவார் என மக்களும் டிவிகே தொண்டர்களும் எதிர்பார்த்தனர். ஆனால் எத்தனை நிமிடங்கள் பேசினாலும் எதை பேசணும் என்பதை தனக்கு தெரியும் என விஜய் அவர்கள் கூறினார். இதனால் டிவிகே தொண்டர்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக ஒரு பக்கம் பேசப்படுகிறது. ஆனால் விஜய் அவர்களுடைய திட்டம் என்னவென்றால் இதன் மூலமாகவே வந்து தெரிகிறது என்று தாவே காவலர்கள் சொல்கிறாங்க. என்னென்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு முடிவு பண்ணிட்டாருன்னா அதை மட்டும் தான் அவர் செய்வார். மற்றதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் செய்ய மாட்டார். அதே மாதிரி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்று பொதுமக்களுக்கு என்ன ஒரு நல்ல ஒரு திட்டங்களையும் நல்ல ஒரு ஒரு ஆட்சியை கொடுக்க முடியுமோ அதை மட்டும் தான் பண்ணுவார். இது மாதிரி பாதியில் வர்றது அதில் வரதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணி அவர் வந்து கொலாப்ஸ் பண்ணிக்க மாட்டார். ஸோ அவர் முடிவில் அவர் இதுவில் தெளிவாக இருக்கார் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளும் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.